வெண்ணெய் விழுங்கி பாலக்கிரீடை. வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடை யிட்டு அதன் ஓசை கேட்கும், கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னைக் காக்ககில் லோமுன் மகனைக் காவாய், புண்ணிற் புளிப்பெய்தா லொக்கும் தீமை புரைபுரை யாலிவை செய்ய வல்ல, அண்ணற்கண் ணானோர் மகனைப் பெற்ற அசோதை நங்காய்! உன் மகனைக் கூவாய். வருக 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 இங்கே வாமன நம்பீ! வருக இங்கே, கரிய குழல்செய்ய வாய்முகத்துக் காகுத்த நம்பீ! வருக இங்கே, அரிய னிவன்எனக் கின்று நங்காய்! அஞ்சன வண்ணா! அசலகத்தார் பரிபவம் பேசத் தரிக்ககில்லேன் பாவியே னுக்கு இங்கே போதராயே. திருவுடைப் பிள்ளை தான் தீய வாறு தேக்கமொன் றுமிலன் தேசுடையன், உருக வைத்த குடத்தொடு வெண்ணெய் உறிச்சி உடைத்திட்டுப் போந்து நின்றான், அருகிருந்தார் தம்மை அநியாயஞ் செய்வது தான் வழக்கோ அசோதாய்! வருகவென் றுன்மகன் தன்னைக் கூவாய் வாழ வொட்டான் மதுசூதனனே. கொண்டல் வண்ணா! இங்கே போதராயே, கோயிற்பிள்ளாய்! இங்கே போதராயே, தொண்டிரை சூழ்திருப் பேர்க்குடந்த திருநாரணா! இங்கே போதராயே, உண்டு வந்தெனம்ம மென்று சொல்லி ஓடி அகம்புக ஆய்ச்சி தானும், கண்டெதிரே சென்றெடுத்துக் கொள்ளக் கண்ணபிரான் கற்ற கல்விதானே. பாலைக் கறந்தடுப் பேற வைத்துப் பல்வளையாளென் மகளிருப்ப, மேலையகத்தே நெருப்பு வேண்டிச் சென்றிரை பொழுதங்கே பேசி நின்றேன், சால கிராம முடைய நம்பி சாய்த்துப் பருகிட்டுப் போந்து நின்றான், ஆலைக் கரும்பின் மொழியனைய அசோதை நங்காய்! உன் மகனைக் கூவாய். போதற் கண்டாய் இங்கே போதற் கண்டாய் போதரே னென்னாதே போதற் கண்டாய், ஏதேனும் சொல்லி அசலகத்தார் ஏதேனும் பேச நான் கேட்க மாட்டேன், கோது கலமுடைக் குட்டனேயோ குன்றெடுத்தாய் குடமாடு கூத்தா, வேதப் பொருளே என் வேங்கடவா! வித்தகனே! இங்கே போதராயே.
செந்நெல் அரிசி சிறுபருப்பு செய்த அக்காரம் நறுநெய் பாலால் 12 திருவோண மட்டேன் பண்டுமிப் பிள்ளை பரிசறிவன் இன்ன முகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான். உன் மகன் தன்னை யசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. கேசவனே இங்கே போதராயே கில்லேனென்னாதிங்கே போதராயே நேசமிலாதாரகத்திருந்து நீ விளையாடாதே போதராயே. தூசணம் சொல்லும் தொழுத்தை மாறும் தொண்டரும் நின்றவிடத்தில் நின்று தாய் சொல்லு கொள்வது தன்மம் கண்டாய் தாமோதரா இங்கே போதராயே. கண்ணல் இலட்டுவத்தோடு சீடை காரெள்ளி நுண்டை களத்திலிட்டு எண்ணுக மென்று நான் வைத்து போந்தேன் இவன் புக்கவற்றை பெருத்தி போந்தான். பின்னும கம்பு குறியை நோக்கி பிறங்கொழி வெண்ணையும் சோதிக்கின்றான். உன் மகன் தன்னை யசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. சொல்லில் அரிச படுதி நங்காய் சூழல் உடையனுன் பிள்ளை தானே. இல்லம் புகுந்தென் மகளை கூவி கையில் வளையை கழற்றி கொண்டு கொல்லையில் நின்றும் கொணர்ந்து விற்ற அங்கொருத்திக்கு அவ்வளை கொடுத்து நல்லன நாவர் பழங்கள் கொண்டு நானல்லேன் என்று சிரிக்கின்றானே. வண்டு கழித்திரைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன் பண்டவன் செய்த கிரீடை எல்லாம் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடல். கொண்டிவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன்னடியார்களாகி எண்திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி என் தலைமேலெனவே.